தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நாளில நம்ம ஒரு காரியத்தை குறித்து பார்ப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வர வேண்டும். அந்த மாற்றங்கள் எப்படி வர வேண்டும் என்றால் சத்தியத்தின் மூலியமா தான் வர வேண்டும். வேதம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், குமாரன் விடுதலையாக்கினால் நீங்க மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நீங்க போராட வேண்டியதில்லை, மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நீங்க நோய் சுமக்க வேண்டியதில்லை, மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். நீங்க தரித்திரம் சுமக்க வேண்டியதில்லை, மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். எப்படி விடுதலை ஆவீர்கள்? குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் எப்படி இருக்கிறார்? வார்த்தையாக இருக்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனா இருந்தது. அப்போ ஒரு மனுஷனுக்கு விடுதலை பெற வேண்டும் என்றால் வார்த்தையின் மூலியமா தான் பெற வேண்டும். அந்த வார்த்தை சத்தியமா இருக்க வேண்டும். அந்த சத்தியம் இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் இருக்க வேண்டும். நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? நல்லா யோசித்து பாருங்க. நம்ம பாவிகளா இருந்தோம், நம்ம அக்கிரமக்காரரா இருந்தோம், நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத மகனா இருந்தோம், நம்ம தேவனுக்கு புறஜாதியா இருந்தோம். எப்படி வந்தோம்? இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்ம எப்படி வந்தோம்? ஒரு சுவிசேஷனுடைய வார்த்தையை கேட்டு வந்தோம். அந்த சுவிசேஷகன் என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்து ஜனங்களுடைய பாவங்களை சுமந்தார், ஜனங்களுடைய அக்கிரமங்களை சுமந்தார், ஜனங்களுடைய தரித்திரத்தை சுமந்தார். அவர் சுமந்தார் என்று நம்ம விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுவோம். இந்த பாவத்தில் நம்ம எப்படி நம்ம விடுதலை பெற்றுக்கொண்டோம்? அந்த சுவிசேஷனுடைய வார்த்தையை கேட்டு நாம இருதயத்துல இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தோம். விசுவாசத்தின் மூலியமா நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா சிந்தித்து பாருங்க. தேவனுக்காக நாம அப்போது ஏதாவது செஞ்சோமா? ஜெபம் பண்ணோமா? வேதத்தை ஃபுல்லா வாசித்தோமா? உபவாசித்தோமா? ஏதாவது ஆலயத்துக்கு போகணுமா? இல்ல நம்ம தசமபாகம் கொடுத்தோமா? இல்ல காணிக்கை கொடுத்தோமா? எப்படி நம்ம ரட்சிக்கப்பட்டோம்? அந்த சுவிசேஷனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தையை நம்ம விசுவாசித்தோம். இயேசுவை கண்ணார பார்த்தோமா? அவருடைய வார்த்தையை நம்ம காதார கேட்டோமா? இல்ல அவருடைய உருவம் தெரியுமா? இல்ல அவருடைய நிழல் தெரியுமா? தெரியாது. அந்த சுவிசேஷனுடைய வார்த்தையின் மூலியமா வருகிற இயேசுவை நம்ம நம்பினோம், நாம விசுவாசித்தோம். விசுவாசத்தின் மூலியமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம். விசுவாசத்தின் மூலியமா ஏற்றுக்கொண்டோம். எந்த கிரியும் செய்யல, அதற்காக நம்ம எதுவுமே செய்யல. அவ்வளோ பெரிய ரட்சிப்பு, எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னாடி இல்ல. இயேசு கிறிஸ்து வந்த பிறகு, நமக்காக சிலுவையில மரித்த பிறகு, இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனோடு எழுந்த பிறகு இந்த சத்தியம் வெளிப்பட்டது. இந்த சத்தியத்தை தான் அந்த ஊழியக்காரர் நம்ம இடத்துல சொன்னார். நாம அதை விசுவாசத்தின் மூலியமா பெற்றுக்கொண்டோம். அந்த விசுவாசத்தின் மூலியமா பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு ஒரு பாவத்திற்கு மாத்திரமல்ல, நம்முடைய தரித்திரத்திற்கும் நம்முடைய நோய்களுக்கும் நம்முடைய வேதனைகளுக்கும் எல்லா மனிதனுக்கு நமக்கு தேவையான நன்மையான காரியங்கள் எல்லாத்திலும் விடுதலை பெற வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையில எல்லாம் செய்து நமக்காக முடித்திருக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுகிறோம், அதாவது விடுதலையாகிறோம். இதுதான் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலாவீர்கள். இந்த செய்தி நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா, இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க, நீங்க நிச்சயமாகவே விடுதலையாவீர்கள், மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ இப்போ நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? பாவத்துல மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்தார். ஆனா என்னுடைய நோயோட நான் போராடணும், என்னோட தரித்திரத்தை நான் போராடணும், என்னுடைய வேதனைக்கு நான் போராடணும், என் பிள்ளைகளோட நான் போராடணும், என் கணவனோட நான் போராடணும்னு சொல்லிட்டு நீங்க போராடி கொண்டிருக்கிறீங்க. அப்படி போராடக்கூடாது. இயேசு சொல்லுகிறார், நீங்க ஆதியில் இருந்த அன்பை எனக்கு விட்டு விட்டீர்கள். ஆதியில நம்ம ஒரு அன்பு செலுத்துறோம் பாத்தீங்களா? முதல்ல அந்த சுவிசேஷனுடைய வார்த்தையை நம்ம கேட்கும் போது நம்ம காதுல விழுந்து நம்ம இருதயத்துல நுழையும் போது அதுக்குள்ள அந்த ஒரு விசுவாசம் பிறந்தது பாருங்க. அந்த விசுவாசம் நீங்களா நினைச்சுக்கிறீங்க, நான் தான் விசுவாசித்தேன், நான் தான் ஏற்றுக்கொண்டேன், நான் தான் தெரிந்து கொண்டேன். இல்லைங்க, இந்த உலகம் தோற்றத்துக்கு முன்னாடியே நம்மளை முன் குறித்திருக்கிறாராம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என்னை அழைக்கவில்லை, நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தேன். உங்கள் தாயின் வயிற்றில் இருக்கும் முன்னவே நான் உங்களை அறிந்து கொண்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நாம என்ன நினைக்கிறோம்னா, நாம தான் அவர் கையை பிடிச்சிருக்கிறோம்னு நினைக்கிறோம். அப்படி இல்ல, அவர் தான் நம்ம கையில, அவர் கையில நம்மளை வச்சிருக்கிறார். இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க இயேசுவுக்காக இதை செஞ்சு அதை செஞ்சு இப்படி செஞ்சு அப்படி செஞ்சு விடுதலை ஆகவே முடியாது. நீங்க தான் போராடி கொண்டிருக்கிறீங்க, அதோட அந்த பிரச்சனையோட போராடி கொண்டிருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? என்னை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் சொல்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் மூலியமா நடக்க வேண்டிய அடையாளங்கள் என்னை விட பெரியதா இருக்கும். நீ விசுவாசித்து இந்த மலையை பார்த்து அப்புறம் போனா விழுன்றாரு, அது போகன்றாரு, அது கடல்ல போய் விழுன்றாரு. அது எவனாகிலும் பாருங்க, நல்லா யோசித்து பாருங்க. அவ்வளோ பெரிய ரட்சிப்பு சின்ன விசுவாசத்து மூலியமா ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த சின்ன விசுவாசம், அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்றார், கடுகளவு விசுவாசத்தோடு, கடுகளவு நீங்க இருதயத்துல வச்சிருக்கீங்க விசுவாசம், அந்த விசுவாசத்தை நீங்க உறுதியா பற்றி கொண்டிருங்க. ஏன் விட்டுட்டீங்க? ஏன் நீங்க அதை செஞ்சு இதை செஞ்சு தேவனிடத்துல நன்மை பெற்றுக்கொள்ளலாம்னு நீங்க யோசிக்கிறீங்க? அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய நன்றி உணர்வுகள். நம்ம ஜெபிக்கிறது தேவனுடைய உணர்வு, தேவனுடைய உறவு, தேவனுடைய பேசுவது. அதற்கும் இதற்கும் நீங்க சம்பந்தப்படுத்தாதீங்க.
எது எதற்கோ எதற்கோ முடிச்சு போடாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முத முதல்ல ஏற்றுக்கொண்ட ரட்சிப்பு மூலியமா எல்லாத்துலயும் விடுதலை. ஒரே ஒரு ரட்சிப்பு இல்லைங்க. இப்போ நான் இப்ப கையில மொபைல் வச்சிருக்கிறேன். இந்த மொபைல்ல எத்தனை ஒரு ஆப்பா இருக்குது பாருங்க. நான் கடையில போயிட்டு ஒரே ஒரு மொபைல் தான் வாங்குறேன். ஆனா அந்த மொபைல்ல எத்தனோ வகையான ஆப்புகள் இருக்கிறது. ஆப் புரியுதுங்களா? கேமரா இருக்குது, சார்ஜர் இருக்குது, போன் பேசுறோம், எத்தனோ காரியங்கள் இருக்குது. அது போலதான் ரட்சிப்போம். நீங்க பெற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்த ரட்சிப்பு அது சகல காரியத்துல விடுதலை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நீங்க ரட்சிப்பை எப்படி பெற்றுக்கொண்டீர்கள்? விசுவாசத்தின் மூலியமா தான் பெற்றுக்கொண்டீர்கள். அதே விசுவாசத்தின் மூலியமா தான் நீங்க எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கிரியை செய்து, அதாவது தேவனுக்கு செய்யற காரியத்தின் மூலியமா நீங்க விடுதலை ஆக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்க ஏமாற்றப்படுவீர்கள். அது நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு, அது நம்ம செய்ய வேண்டிய கடமை, நம்ம செய்ய வேண்டியது. அது நன்றி உணர்வோடு நம்ம செய்ய வேண்டியது. தேவன் எனக்காக ஜீவன் கொடுத்திருக்கிறார், தேவன் எனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார், தேவன் எனக்காக பரலோகத்தில் இருந்து பரதேசியா நம்ம பூமியில ஜீவித்து எனக்காக ஜீவன் கொடுத்திருக்கிறார். அது நன்றி உணர்வோடு நம்ம செய்கிறோம். இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யத்தை விட்டு மகா பெரிய பொறுப்பு, அத மகன் என்ற பொறுப்பை விட்டு நமக்காக இந்த பூமியில வந்தார். எதற்காக வந்தார்? நம்மளை மகன் ஆக்கும்படியா வந்தார், நம்மளை மீட்டெடுக்க முடியா வந்தார், நம்மளை இந்த தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்க முடியா வந்தார், நம்மளை அந்த நோயிலிருந்து விடுதலை ஆக்க முடியா வந்தார். நாம இன்னும் இந்த நோயில, இந்த தரித்திரத்துல, இந்த வேதனையில, இந்த பாவத்திலே மாண்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்ம எப்போதுமே பரலோக ராஜ்யத்தை ருசி பார்க்க முடியாது. பரலோக ராஜ்யம் பரலோகத்துக்கு போன பிறகு வாழ்க்கையில அந்த பரலோகத்தின் வாழ்க்கை இங்கேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் உலகத்தாரர் இல்ல, ஆகையால் இவங்களும் உலகத்தாரர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரே. நல்லா யோசித்து பாருங்க. பரலோக ராஜ்யம் நமக்குள்ள இருக்குது. நீங்க அங்கேயும் இங்கேயும் தேடி கொண்டிருக்காதீங்க. பரலோக ராஜ்யம் நமக்குள்ள இருக்குது. அது என்ன? தேவனுடைய நீதியும் அவருடைய சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாக சந்தோஷமும், இது மூன்றும் ஒரு மனிதனுக்குள்ள இருந்துதா அவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறான். யோசித்து பாருங்க, இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிறதா? நீங்க பிரச்சனையை பார்த்து நீங்க ஃபீல் பண்றீங்களே, பிரச்சனையை பார்த்து நீங்க கவலைப்படுறீங்களே, அப்போ உங்க இருதயத்துல பரலோக ராஜ்யம் இருக்கிறதா? உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லையே, அந்தப்போ உங்க பரலோக ராஜ்யம் உங்களுக்குள்ள இருக்குதா? எந்த பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க, எந்த நோயும் பார்த்து பயப்படாதீங்க, எந்த பாவத்தை குறித்து பயப்படாதீங்க, எந்த தரித்திரத்தை குறித்து பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில விடுதலை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசத்தின் மூலியமா நம்ம விடுதலை பெற்றுக் கொள்கிறோம். இதுதாங்க சத்தியம். நீங்க எதுவும் செஞ்சு வாங்க முடியாது. விசுவாசத்தின் மூலியமா நீங்க எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வரும்போது விசுவாசத்தை காண்பாரதான் போட்டிருக்குது. பவுல் சொல்கிறார், நல்ல ஓட்டத்தை ஓடினேன், நல்ல போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். ஜெபத்தை காத்துக்கொள்ள சொல்லல, உபவாசத்தை காத்துக்கொள்ள சொல்லல, ஆனா சபையை காத்துக்கொள்ளணும்னு சொல்லல, விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். தனிப்பட்ட வாழ்க்கையில உனக்கு விசுவாசம் வேண்டும். அது நீ செய்யற பொறுப்பு. உனக்கு தேவையானது எல்லாமே விசுவாசத்தின் மூலியமா தான் பெற்றுக்கொள்ள முடியும்.
சரிங்களா? விசுவாசிப்போம், தேவனுடைய மகிமை காண்போம். ஆமென்.